தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதத்தில் என்னென்ன அதிர்ஷ்டகரமான திருப்பங்கள் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நவம்பர் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவம்பர் மாதத்தில் நிகழ்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது நவம்பர் 8ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். நவம்பர் 18ஆம் தேதி சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் பெயர்ச்சிகளுமாகும். தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் 8ஆம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டங்கள் உங்களை தானாக தேடி வரும். ஏனெனில் அதிர்ஷ்டத்திற்குரியவர் சுக்கிர பகவான். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிப்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானின் வீட்டில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு அதிக அளவிலான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். சொந்தமாக வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள் நல்லபல வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பார்க்க முடியும். இந்த அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணிப்பதால்தான் உங்களுடைய குழந்தைகளின் வழியில் சுபவிசேஷங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் படிப்பு வகையில் திடீர் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம், ருணம், ரோகம், சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 6ஆம் இடத்தில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது புது கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பெண்கள் வழியில் செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய உடன்பிறந்த சகோதரிகளுக்கு திடீர் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும். குரு ராசிக்கு 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது. அடுத்தவர்களை அவ்வளவு எளிதில் நம்பக்கூடாது. புதுநபர்களை நம்புவதை தவிர்த்தல் சிறப்பு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுதல் தவறு. ஆனால் 6ஆம் இடத்தில் குரு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு சுலப கடன் கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நிதி நிறுவனங்களில் ஏதாவது லோன் கேட்டால் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் 2025 மே மாதம் வரையில் பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த நவம்பர் மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய யோகாதிபதியான செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதால் சொத்து வகையில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பூமி சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றது என்றால் இந்த நவம்பர் மாதத்தில் செவ்வாய் 8இல் இருக்கும்போது அதை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. 8ஆம் இடம் என்பது வில்லங்கஸ்தானம். அதில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக பூமி சம்பந்தமாக ஏதாவது திடீர் வழக்குகள், திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதத்தில் நீங்கள் புதிதாக இடம், சொத்து வாங்கினால் அவ்வாறான விஷயங்களின் ஆவணங்கள் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அந்த சொத்து நிலத்தில் ஏதாவது வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இருக்கின்றதா என்பதை அலசி ஆராய்ந்து பார்த்து வாங்குதல் சிறப்பு.
ஏனெனில் செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் மறைந்திருக்கிறார். சுமார் இன்னும் 3 மாத காலங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில்தான் பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே புதிதாக இடம் வாங்குபவர்கள், புதிதாக வீடு கட்டுபவர்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதிய வீடு கட்டினால் அதில் தடைதாமதங்கள் வருவதற்கான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அக்கம்பக்கத்து இடத்தார்களிடம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த மாதிரியாக தேவையில்லாத பிரச்சனைகள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாயால் ஏற்படலாம். எனவே அவசரப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் இருப்பது நல்லது. செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இடையே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசு சார்ந்த ஊழியர்களிடம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். போலீஸ், இராணுவம், மருத்துவம் போன்ற துறைகளில் இருப்பவர்களிடம் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் மிக முக்கியமாகிறது. இந்த மாதத்தில் புதிய முதலீடுகள் செய்யும்போது நன்கு ஆலோசித்து அந்த தொழிலில் உங்களுக்கு அனுபவம் இருக்கின்றதா என்பதை உணர்ந்து செய்வது சிறப்பு. ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு இருக்கின்றபோது வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் சற்று விழிப்புணர்வுடன் தான் இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுதல் வேண்டும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது நவம்பர் 19, 20, 21 இந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த சந்திராஷ்டம தினங்களில்தான் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் மறையும் போது நீங்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்படைவீர்கள். இந்த நாட்களில்தான் உங்களுக்கு படபடப்பு, பதட்டம், குழப்பமான நிலை, தெளிவில்லாத நிலை இருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதுமுயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாக பேச வேண்டும்.